ஹாய் பேரண்ட்ஸ், இன்றைக்கி நான் உங்கள் குழந்தைய புத்திசாலி ஆக்கக்கூடிய, அவங்களுடைய மூளையை வந்து ட்ரெயின் பண்ணக்கூடிய சில கேம்ஸை சொல்லிக் கொடுக்க போகிறேன். கேம்ஸை சொல்லிக் கொடுக்கறதுக்கு என் கூட ஹாசினி இருக்காங்க. ஹாய்.
Hi.
சரி வாங்க ஒன்று ஒன்றா பார்க்கலாமா? First game finger counting.
1 2 3 4 5. 1 2 3 4 5. 1 2 3 4 5. 1 2 3 4 5.
சூப்பராக பண்ணாங்க. அதாவது ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு கையை இது மாதிரி வச்சுட்டு இண்டெக்ஸ் ஃபிங்கரில் ஸ்டார்ட் பண்ணி அப்படியே 1 2 3 4 5ன்னு வரணும். திருப்பி லிட்டில் ஃபிங்கர்லேருந்து ரிவர்ஸில் வரணும். அதுக்கப்புறமா இந்த கையில் வந்து லிட்டில் ஃபிங்கரில் ஸ்டார்ட் பண்ணணும், இந்த கையில் இண்டெக்ஸ் ஃபிங்கரில் ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ அட் அ டைமில் ரெண்டுமே பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபர்ஸ்ட் பார்ட் வந்து ஈஸி, எல்லாரும் பண்ணிடுவாங்க. ரெண்டாவது பார்ட் வந்து கொஞ்சம் கஷ்டம், ப்ராக்டிஸ் பண்ண பண்ண அது பண்ணுவாங்க. எதுக்காக இது மாதிரி பண்ணணும் அப்படின்னா, ரெண்டு கையிலேயே வந்து வெவ்வேறு மாதிரியான ஆக்டிவிட்டிஸ் பண்ணும்போது மூளையோட ரெண்டு பக்கமும் வந்து ப்ராப்பராக ட்ரெயின் ஆகும். குழந்தைங்களோட மூளையில இடது பக்க மூளை, வலது பக்க மூளைன்னு ரெண்டு பார்ட் இருக்கும். சென்டரில் வந்து ரெண்டு கனெக்ட் ஆகிருக்கும். குழந்தைங்களோட ஒரு சைடு ஆக்டிவிட்டியை ஆப்போசிட் brain வந்து கண்ட்ரோல் பண்ணும். உதாரணத்துக்கு வந்து இப்போ வலது கை கால் வலது பக்கத்தோட அந்த உடம்போட எல்லா இயக்கத்தையும் இடது பக்க மூளை வந்து கண்ட்ரோல் பண்ணும். அது மாதிரி இடது பக்கத்தோட ஆக்டிவிட்டிஸை வந்து வலது பக்க மூளை வந்து கண்ட்ரோல் பண்ணும். இது வந்து ஃபிசிக்கலாக பண்ணக்கூடிய வேலைகள். இது இல்லாமல் எமோஷ்னலாக, அதாவது வந்து படிப்பு சம்மந்தமாக எடுத்துக்கோங்க, லாஜிக்கலாக திங்க் பண்ணுறதா எடுத்துக்கோங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பொதுவாக வந்து லெஃப்ட் brain தான் வந்து நல்லா பண்ணும். மேக்ஸ் போடுறது, ப்ராப்ளம் சால்வ் பண்ணுறது எல்லாமே வந்து லெஃப்ட் பிரெயினோட வேலை. ரைட் brain வந்து என்ன பண்ணும் அப்படின்னா இமேஜினேஷன், அவங்களுடைய கிரியேட்டிவிட்டி எல்லாமே வந்து வலது மூளையை வந்து சார்ந்திருக்கும். ஸோ குழந்தைங்க வந்து இப்போ ஒரு விஷயத்த வந்து படிக்கும்போது அதை வந்து அப்படியே படித்து மனப்பாடம் பண்ணணும் அப்படின்னா இடது பக்க மூளை வந்து வேலை செஞ்சால் போதும். ஆனால் வந்து அந்த விஷயத்தை புரிஞ்சு, கான்செப்ட் புரிஞ்சு படித்தாங்க அப்படின்னா அவங்க வந்து ரொம்ப நேரத்துக்கு ஞாபகம் வச்சுருப்பாங்க. ஸோ அதுக்கு ரெண்டு சைடு மூளையும் வந்து ப்ராப்பராக ட்ரெயின் ஆகிருக்கணும். ஸோ இந்த கான்செப்டை வந்து சில பேர் வந்து அந்த கான்செப்ட் இல்லை, ரெண்டு பக்கம் மூளையுமே வந்து ஒரே மாதிரி தான் வேலை செய்யும் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் வந்து லெஃப்ட் brain ரைட் brain தனித்தனியாக வேலை செய்யுது, ரெண்டுமே வந்து இன்டர் கனெக்டட் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படியா இருந்தாலும் ரெண்டு சைடு மூளையும் வந்து ட்ரெயின் பண்ணோம் அப்படின்னா ரெண்டுமே வந்து அட் அ டைம்ல வந்து ப்ராப்பராக வேலை செய்யும். குழந்தைங்க வந்து படிக்கும்போது ஈஸியாக அவங்க ஞாபகம் வச்சுப்பாங்க, அவ்வளோ ஈஸியாக வந்து எந்த விஷயத்தையும் மறக்க மாட்டாங்க. அதுக்காக தான் ரெண்டு ஒர்க்கும் வந்து ஆப்போசிட் ஆப்போசிட்டாக பண்ணுறது, இல்லை வந்து மிட் லைன் வந்து கிராஸ் பண்ணுற மாதிரி பண்ணுறது, இது மாதிரியான விளையாட்டுலாம் வந்து குழந்தைங்க பண்ணும்போது அது வந்து பிரெயினுக்கு எக்ஸசைஸாக இருக்கும். ஸோ அதனால தான் வந்து ஃபஸ்ட்டு பண்ணும்போது ஈஸியாக இருக்க மாதிரி இருக்கும். ரெண்டாவது ஸ்டெப்பில் வந்து இதில் வந்து நீங்கள் சுண்டு விரல் ஆரம்பிக்கிற மாதிரியும், இதில் வந்து ஆள்காட்டி விரல் இண்டெக்ஸ் ஃபிங்கரில் ஆரம்பிக்கிற மாதிரியும் வந்து கேம் இருக்கும். அதை வந்து ப்ராக்டிஸ் பண்ண பண்ண குழந்தைங்களுக்கு ஈஸியாக வந்துடும். ஸோ ஃபஸ்ட்டு கேம் வந்து ஃபிங்கர் கவுண்டிங், அதோட கான்செப்ட் எல்லாருக்கும் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்தடுத்த கேம்லாம் வந்து ஈஸியாக அப்படியே ஜஸ்ட் கேம் மட்டும் நம்ம பார்க்கலாம். ஸோ ரெண்டாவது கேமில் பார்த்தீங்க அப்படின்னா ஆரம்பத்தில் கையை அது மாதிரி வச்சுக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ரைட் ஹேண்ட் வந்து முன் பக்கமாக ஃபார்வர்டாக வந்து அப்படியே சர்க்கிள் போடுற மாதிரி பண்ணணும். அதுக்கப்புறம் அதை கான்ஸ்டண்ட்டாக வச்சுட்டு லெஃப்ட் ஹேண்ட் வந்து பின்னாடி பக்கமாக சுற்றுற மாதிரி பண்ணணும். அதுக்கப்புறம் அட் அ டைமில் ரெண்டுமே பண்ணணும். அதாவது ரைட் ஹேண்ட் வந்து முன் பக்கமாக சுற்றணும், லெஃப்ட் ஹேண்ட் பார்த்தீங்கன்னா பின் பக்கமாக சுற்றணும். இது ரொம்பவே கஷ்டமான எக்ஸசைஸ். இது வந்து ப்ராக்டிஸ் பண்ண பண்ண குழந்தைங்க வந்து ஈஸியாக பண்ணுவாங்க. ஹாசினிலாம் பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் காலையில் நான் சொல்லி கொடுத்தா சாயந்தரமாவே வந்து அதை கிராஸ் பண்ணிட்டாங்க. பட் எனக்கே வந்து அது ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஸோ இது மாதிரி வந்து ஆப்போசிட் ஆக்ஷன், அதாவது ரைட் ஹேண்ட் வந்து இப்போ முன்னாடி சுற்றுது, அதே சமயம் லெஃப்ட் வந்து பின்னாடி சுற்றுது. ஸோ இது வந்து ரொம்பவே கஷ்டமான எக்ஸசைஸ். பட் இது வந்து பண்ணும்போது குழந்தைங்களோட ரெண்டு சைடு மூளையும் வந்து இண்டிபெண்ட்டாக ட்ரெயின் ஆகும். ஸோ அதை தான் நமக்கு தேவை. அதாவது ரெண்டு மூளையும் வந்து இண்டிபெண்ட்டாக ட்ரெயின் ஆகணும். ஸோ அது மாதிரியான ஆக்டிவிட்டீஸ், அது மாதிரியான எக்ஸசைஸ்லாம் நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும்போது குழந்தைங்களோட மூளை வந்து எப்பயுமே சுறுசுறுப்பாக இருக்கும். படிக்கிற விஷயத்தை வந்து நல்லா ஈஸியாக படிப்பாங்க. படிப்பு மட்டும் இல்லாமல் எல்லா எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸும் அவங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக வரும். மூணாவது எக்ஸசைஸ் வந்து நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயும் பண்ணுறது தான். பட் அதை வந்து இமேஜினேட்டிவாக பண்ண போகிறோம். பண்ணி காமிப்பாங்க பாருங்கள். வீட்டில் தீபாராதனை காட்டும்போது ஒரு கையில் மணி ஆட்டிக்கிட்டு இன்னொரு கையில் வந்து கற்பூரம் காமிப்போம் இல்லையா, அதே தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கை வந்து ஒரு வேலையை செய்யும், இன்னொரு கை இன்னொரு வேலையை செய்யும். ஸோ ரெண்டுமே ஆப்போசிட்ன்றதை விட தனித்தனியான ஆக்டிவிட்டிஸ் இருக்கும். ஸோ இது மாதிரி வந்து ரெண்டு சைடும் வேற வேற ஆக்ஷன் பண்ணும்போது ரெண்டு பக்கம் மூளையும் வந்து தன்னிச்சையாக செயல்படும். ஸோ நல்லாவே ட்ரெயின் ஆகும். அடுத்தது நாலாவது எக்ஸசைஸ் வந்து crossing the midline activity. So இந்த எக்ஸசைஸ் வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு கை இப்படி, ஃபஸ்ட் இப்படி, இது மாதிரி ரெண்டு கை, அவ்வளோதான். ஸோ இது மாதிரி பண்ணும்போது என்ன ஆகும்னா, இப்போ வந்து உதாரணத்துக்கு இது வந்து கிராசிங் the mid line அப்படின்னு சொன்னா, அதாவது இப்போ இந்த கையை வந்து இந்த பக்கம் ஷோல்டர் டேப் பண்ணணும், இந்த கையை இந்த பக்கம் ஷோல்டர் டேப் பண்ணணும். இதில் என்ன ஆகும்னா, இப்போ இந்த கையை வந்து நீங்கள் மூவ் பண்ணும்போது இது வந்து இந்த மூவ்மெண்ட் வந்து லெஃப்ட் brain கண்ட்ரோல் பண்ணணும்னு சொல்லியிருந்தோம். ஸோ லெஃப்ட் brain வந்து ஆக்டிவேட் ஆகும். இப்போ இந்த பக்கம் நீங்கள் டேப் பண்ணும்போது அந்த உணர்வு வந்து ரைட் பிரெயினுக்கு போகும். ஸோ ரைட் பிரெயினும் ஆக்டிவேட் ஆகும். ஸோ இது மாதிரி வந்து ரெண்டு சைடும் ஆக்டிவேட் பண்ணுற மாதிரியான ஒரு ஆக்டிவிட்டி. ஸோ இது மாதிரி மிட்லைன் கிராஸ் பண்ணுற ஆக்டிவிட்டி நீங்கள் வந்து எப்படி வேணாலும் பண்ணலாம். நான் பண்ணி காமிச்சது வந்து ஒரு எக்ஸாம்பிள் மட்டும்தான். அடுத்து அஞ்சாவது எக்ஸசைஸ், காலங்காலமாக வந்து நம்மளுடைய கலாச்சாரத்தில் ஊறி போன ஒரு விஷயம் என்னன்னு பாருங்க இப்போ. ஆமாங்க, தோப்புக்காரணம் போடுறது தான். தோப்புக்காரணம் போடுறது வந்து brain யோகா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. குழந்தைங்களோட நரம்பு மண்டலத்தை தூண்டும், மூளைக்கு போகக்கூடிய ரத்த ஓட்டம் வந்து இம்ப்ரூவ் ஆகும், மூளையோட கனெக்ஷன்ஸ் வந்து பெட்டர் ஆகும். இந்த brain யோகா அப்படின்றது வந்து நம்ம எப்பயும் பண்ணுறது தான். கோயிலுக்கு போனோம்னா பிள்ளையாருக்கு முன்னாடி தோப்புக்காரணம் போடுவோம். அதுக்கப்புறம் ஏதாச்சும் தப்பு பண்ணால் அப்போல்லாம் வந்து தோப்புக்காரணம் போட சொல்லுவாங்க. இது மாதிரி பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, இப்போ கையை வந்து இது மாதிரி வச்சு காதோட இந்த பார்ட்டை வந்து ப்ரெஸ் பண்ணும்போது இங்கேருந்து மூளைக்கு போகிற சிக்னல்ஸ்னால மூளை வந்து தூண்டப்படுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆராய்ச்சிகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ தினமும் வந்து காலையில் ஒரு 10 தடவை, சாயந்தரம் ஒரு 10 தடவைன்னு சொல்லி குழந்தைங்கள தோப்புக்கரணம் போட வைங்க. அது வந்து அவங்களுடைய மூளையை வந்து நல்லா தூண்டும். அவங்க வந்து படிக்கிறது ஞாபகம் இருக்கும். மற்ற ஆக்டிவிட்டிஸ் எல்லாத்துலேயுமே வந்து அவங்க பெஸ்ட்டாக பர்ஃபார்ம் பண்ணுவாங்க. சுருக்கமாக சொல்லணும்னா குழந்தைங்க வந்து ரொம்ப ஸ்மார்ட்டாக இருப்பாங்க. ஸோ நமக்காக இந்த 5 கேம் நல்லா பர்ஃபார்ம் பண்ண ஹாசினிக்கு எல்லாரும் நம்ம thank you சொல்லுவோம். Thank you Hasini.
Welcome.
So இந்த சம்மரில் உங்கள் குழந்தைங்களுக்கு ரொம்ப நேரம் ஃபோன் கொடுக்காம இது மாதிரி குழந்தைங்களோட மூளையை தூண்டுற மாதிரியான கேம்ஸ் வந்து விளையாடுங்க. ஸோ இது மாதிரி பண்ணும்போது அவங்க இந்த சம்மர் வெக்கேஷன் முடிஞ்சு ஸ்கூலுக்கு போகும்போது நல்லா படிப்பாங்க. ஸோ இந்த 5 கேம் ஒரு எக்ஸாம்பிள் தான். இது மாதிரி நிறைய கேம்ஸ் இருக்குது. ஒரு ஒரு கேமாக நம்ம சேனலில் ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணுறேன். ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன், பார்க்காதவங்க பாருங்கள். சேனலில் நிறைய இன்ஃபர்மேட்டிவ் வீடியோஸ் இருக்குது. ரெகுலராக வந்து அதை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச வீடியோஸை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளோட ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வேற ஒரு தகவலோட சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.